இன்றும் நாம் பத்ரிஜியின் ஞானம், அதை எப்படி பகுத்தறிவது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வாரமும் நான் ஏற்கனவே சொன்னபடி அதைத்தான் பார்த்து கொண்டிருக்க போகிறோம். முதலில் நாம் எடுத்துக்கொண்ட விஷயமானது அவர் தந்திருக்கும் 18 கொள்கைகள். நேற்று ஆனாபானசதி என்னும் தியானத்தை நாம் பார்த்தோம். அதன் பின் இன்று இரண்டாவது கொள்கை அது என்ன என்று பார்ப்போம். பிரமிட் ஆன்மீக மன்ற ஆசான்களை வழிநடத்தும் 18 கொள்கைகள் என்று கொடுத்திருக்கிறார் பத்ரிஜி அவர்கள். இரண்டாவது விஷயம் என்ன என்றால், உயர்தர ஆன்மீக புத்தகங்களை படிக்க வேண்டும். உதாரணமாக Osho, Lobsang Rampa, Carlos Castaneda, Jane Roberts, Annie Besant, Linda Goodman, Deepak Chopra மற்றும் சில்வியா பிரவுன் போன்ற ஆசான்களின் நூலை படிக்கவும் அப்படின்னு எழுதியிருக்கார். இந்த சில நூல்கள்லாம் வந்து தமிழாக்கம் செய்யப்பட்டு தமிழ் தெரியறவங்களுக்கு அது நல்ல எளிதாக புரிந்து கொள்ளும் விதத்தில் இருக்கின்றன. சில புத்தகங்கள் இன்னும் தமிழாக்கம் செய்யப்படாமல் இருக்கின்றன. கார்லோஸ் காஸ்டனாடா போன்ற பெரும் மகான்கள் எழுதின அந்த புத்தகங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஃபயர் ஃப்ரம் விதின் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான புஸ்தகம். அந்த புத்தகங்களில் கூட பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, லோப்சங் ராம்பா அவர்தான் அவருடைய பத்ரிஜியின் ஆஸ்ட்ரல் குரு, அதாவது மேலுலக குரு. அவர் புத்தகமான அந்த கடைசியில் அவர் படித்தது அந்த புத்தகம் தான், லோப்சங் ராம்பாவின் you for ever அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை தான் கடைசியாக பத்ரிஜி படித்தது முடிந்ததுன்னு தான் அவருக்கு வந்து ஞானோதயம், ஞான பிரகாசம், என்லைட்டன்மெண்ட் ஏற்பட்டது என்று அவரே கூறுவார். அந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து அந்த லோப்சங் ராம்பா அவர்களின் அந்த you for ever அதுதான் கடைசி புத்தகமாக அமைந்தது. அவருக்கு ஞான பிரகாசம் கிடைத்து விட்டது. அப்ப இந்த you for ever அப்படிங்கிற புஸ்தகத்தை வந்து முதல் முதல்ல பத்ரிஜி வந்து தெலுங்குக்கு மொழி மாற்றம் செய்தார், மொழிபெயர்த்தார். அப்போது சில பாகங்கள் எல்லாம் அவர்ல அதுல எழுதியிருக்காரு. சில கடினமான வேலை செய்பவர்கள் எல்லாம் அந்த அசைவ உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பக்கங்கள்ல எழுதியிருக்காரு. அந்த பக்கத்தை எல்லாம் விட்டுட்டு தான் பத்ரிஜி வந்து மொழிபெயர்ப்பு செய்தார் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். ஏன்னாக்கா அது தேவையில்லை. அது நாம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இது சைவ உணவினர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பறைசாற்றிட்டு வரும்போது இந்த மாதிரி புத்தகங்கள் இருக்கும் சில வரிகளை அவர் தவிர்த்து விட்டார்.
அது அவருடைய எண்ணம், லோப்சங் ராம்பாவின் எண்ணம் அப்படி. அது எனக்கு தேவையா இல்லையா என்று நான் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால நான் அதை எடுத்துக்கல, ஏன்னா எனக்கு சரியா படலை. மற்றவையெல்லாம், மற்ற பாகங்கள் எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறதெல்லாம் ரொம்ப உண்மை, ரொம்ப நல்லா இருக்கு, அதனால நான் எடுத்துட்டேன் அப்படின்னே பத்ரிஜி சொல்வார். அப்போ ஒவ்வொரு புஸ்தகத்திலையும் நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நமக்கே தெரியும், நம்முடைய அந்தராத்மா சொல்லும், இந்த மாதிரி நம்முடைய உள் மனதான சொல்லும், நான் நிஜமாவே இது வந்து உண்மை, நம்ம எடுத்துக்கலாம், இதை வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க முடியக்கூடிய சமாச்சாரம் தான் அப்படின்னு எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய, எல்லாரும் பயிலக்கூடிய சமாச்சாரம் தான், எல்லாரும் பயிற்சி செய்யக்கூடியது தான் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். அப்படி அல்லாதவற்றையெல்லாம் நம்ம விலக்கிடணும். விலக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கணும். அதுதான் வந்து பகுத்தறிதல் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. அறிவு அப்படிங்கிறதே வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்தறிதல், அதுதான், அதுக்குதான் அறிவுங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அறிவை வந்து நம்ம சரியான விதத்துல பயன்படுத்திக்கணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து அது தேவையானது எது தேவையற்றது எது அப்படின்னு நல்லாவே தெரியும். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது நாம வந்து அந்த புத்தகங்களையெல்லாம் படித்ததோட நிறுத்திக்க கூடாது. அப்புறம் வந்து லிண்டா குட்மன் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஒரு நபருக்கு 15 வருஷம் ஆகுமா அவர் நான்வெஜ் சாப்பிட்டு அசைவ உணவு சாப்பிட்டு 15 வருஷ காலத்துல அதை அவருக்கு கம்ப்ளீட்டா நிறுத்த முடியும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல அது வந்து அது அந்த எஃபெக்ட் எல்லாம் அந்த அது என்னென்ன தீங்கு விளைவிக்குமோ அதெல்லாம் ஒரு மனிதரை விட்டு போனோம்னா 15 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து தெரியாத விஷயம். அது அவ்வளவு தூரம் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயிற்சி பண்ணி அதை வந்து ஆராய்ச்சிக்கு உள்படுத்தி பார்த்ததில்லை. அதனால இதெல்லாம் ஆராய்ச்சிக்குள்ள விஷயங்கள். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி இருக்கிற சமாச்சாரங்களையும் ஆராய்ச்சிக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் விடுத்துட்டு பாக்கி இன்னும் நிறைய எவ்வளவு நல்லதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து நம்ம இது பண்ணணும். அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம வந்து ஆழ்நிலை தியானத்துக்கு போகணும். கண்டிப்பா ஆழ்நிலை தியானத்துல வந்து எல்லாருக்கும் வந்து நமக்குள்ளேருந்தே ஒரு உள்குரல் நமக்கு வரும். வந்துட்டு இதுதான் சரி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கும். சொல்லி கொடுக்கும்போது நமக்கு அலாதியான ஆனந்தம் அப்பொழுது ஏற்படும். ஏன்னா அது சத்தியம், அது உள்ளுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை தொடும்போது நமக்கு அலாதியான ஆனந்தம் வரும். நான் ஏற்கனவே சொன்னேன். அப்படி நமக்கு வந்ததை தான் நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஸோ நாம வந்து நல்லா தியானம் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய புஸ்தகங்கள் படித்தோம்னாக்கா அந்த புஸ்தகத்துல இருக்கும் விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சு இதுதான் சத்தியம் இதுதான் சத்தியம்னு அதை எடுத்து சொல்லும் போதும் அதை உணரும் போதும் நமக்கு ரொம்ப ஆனந்தம் கிடைக்கும். இதை எல்லாரும் அனுபவிக்கலாம். அனுபவிச்சு சொல்லணும், அனுபவத்திலேருந்து சொல்லணும். அதுதான் ஞானம். என்னுடைய ஞானம்ங்கிறது என்னுடைய அனுபவத்து மூலமா இருக்கணும், அனுபவபூர்வமா இருக்கணும். அது மத்தவங்களுக்கு அறிவு தான். பத்ரிஜி சொல்லியிருக்கிற ஞானம் அது நம்மளுக்கு அறிவு. ஆனால் அது வந்து நம்ம அனுபவிக்கும் போது, அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் போது நமக்கு அது வந்து ஞானமாகின்றது, நம்மோட சேர்ந்துடுது. அதாவது சிரவணா, மனனா, நிதி தியாசனா, சாட்சாத்காரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 சமாச்சாரம். அதாவது சிரவணா அப்படின்னா காதால கேட்கறது. காதை எப்பவும் திறந்து வச்சுக்கணும், கண்ணையும் திறந்து வச்சுக்கணும். வாய் மூடியே இருக்கலாம், தப்பில்லை. தியானத்தும் போது கண் மூடி இருக்கணும். ஆனா மற்றபடி நிறைய நேரம் வந்து மௌனமா இருக்கிறது நல்லது. அது அடுத்த பாயிண்டா வருது, அதனால அப்போ அதை டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஆனா காதுகள் வந்து எப்பவுமே என்ன காதுக்கு என்ன விருந்து கிடைக்க போகுதோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு அதற்காக காத்திருந்து அந்த செவிக்கு அந்த உணவு அளிக்கும் போது அதை வந்து நல்ல செவி மடுக்கணும். அதை செவி மடுக்கிறதுன்னா அதை நல்லா உள் வாங்கிக்கணும். காதுகள் வழியில் தானே நம்ம கேட்போம் இல்லையா? அந்த கேட்கும் சக்தியை வந்து நம்ம உயர்த்திக்கணும். காது வழியில நல்லா நம்ம உன்னிப்பா கேட்கணும். நம்முடைய கவனமெல்லாம் அங்கதான் இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லும் போது அந்த கவனமெல்லாம் அங்க இருந்ததுன்னா அவங்க சொல்றதை நம்ம உள்வாங்கிக்க முடியும், நல்லா கிரகிச்சுக்க முடியும். அதுதான் வந்து சிரவணா. மனனா அப்படின்னா அவங்க சொன்னதுல என்ன உண்மை இருக்கு அப்படிங்கிறத மனனம் பண்ணிக்கிறது, மனப்பாடம் பண்ணிக்கிறது. மனப்பாடம் பண்ணிக்கணும். தினமும் நம்ம என்ன படிச்சோமோ அதை கொஞ்சம் ஒரு அசை போட்டுக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும். இதுல இருக்கிற இந்தந்த நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வந்து நான் திருப்பியும் அசை போடணும். அப்படி பண்ணினாதான் நம்ம அது வந்து நமக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கும். இல்லைன்னா அது அப்படியே சும்மா வந்தோம் கேட்டோம் கதை கேட்ட மாதிரி இப்படியே போயிட்டே இருந்தோம்னாக்கா வாழ்க்கை ஒரு நாள் முடிஞ்சிடும். எந்த பிரயோஜனமுமே இல்லாம முன்ன இருந்த மாதிரியே திரும்பி போயிருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் வேணா இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம் திருப்பி. ஆனா இன்னொரு பிறவி எடுக்கணுமே, எதுக்கு இல்லையா? அப்ப இந்த பிறவியே கடைசி பிறவிய வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா தீவிரமா எடுத்துக்கணும். ஆன்மீக பயிற்சிகளை, ஆன்மீக புத்தகங்கள் படிப்பதை வந்து ரொம்ப தீவிரமா எடுத்துக்கணும். அதை வந்து சும்மா அசால்ட்டா விட்டுடக்கூடாது. ஏதாவது தெரியல அப்படின்னாக்கா இன்னும் மூத்த ஆசான்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருவா யாரை நினைச்சிருக்கோமோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம அனுபவிச்சு அதை வந்து வெளியில சொல்றதுதான் ரொம்ப முக்கியம். அதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இத சிரவணா, மனனா, நிதி தியாசனா, இதை வந்து மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும். எப்ப நான் மனனம் பண்ணிட்டேனோ, மனனம் பண்றதுங்கிறது அந்த அனுபவிச்சு அதை தெரிஞ்சுக்கிறது. அதை தெரிஞ்சு நான் நிலை நிறுத்திக்கிறது, என் மனசுக்குள்ள நிலை நிறுத்திக்கிறது. அப்போ வந்து அது நிதி தியாசனா, அது ஒரு நிதி. அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் போது நிதினாக்கா ரொம்ப விலை உயர்ந்த சமாச்சாரம். அந்த விலை உயர்ந்த அறிவை மற்றவங்க கிட்ட, அது என்னோட ஞானம், அதை மற்றவங்களுக்கு அறிவா நான் பகிர்ந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் போது அந்த அறிவே என்ன ஆயிடுதுனாக்கா சாட்சாத்காரம், எனக்கு ஞானமா என்னுள்ள சேர்ந்துடுது. நான் எப்பவுமே அந்த அந்த அதுல இருந்து வழுவவே மாட்டேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு நபர் வந்து அசைவ உணவு சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கல, அவருக்கு பிடிக்கலதான். ஆனா ஒரு நாள் திடீர்னு அவருக்கு யாரோ சொன்னதை கேட்டு இதை வந்து இனிமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறார் அப்படின்னாக்கா அதை மனனம் பண்ணிட்டே இருப்பார். யாரோ ஒருத்தர் சொல்லிட்டார், ஒருத்தர் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கலெக்டர் சொல்லியிருக்கிற விஷயம் இது. அவர் ஈரோடு கலெக்டரா இருந்தாரு. அவர் சொன்னார், ஏதோ காந்தி ஜெயந்தி அதை வந்து கொண்டாடும் ஒரு விழால போகும்போது வள்ளலார் சொன்ன சொற்கள், அப்புறம் வந்து திருவள்ளுவர் சொன்ன சொற்களை எல்லாம் அவருக்கு யாரோ பேச கேட்டிருக்கார். பேச கேட்டுட்டு அவருக்கு மனசுல தோணிடுச்சான், இனிமே வந்து அசைவ உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப அதை வந்து மனனம் பண்ணியிருக்கார், சிரவணம் பண்ணி மனனம் பண்ணியிருக்கார். அப்புறம் மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லி, மத்தவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லி, இனிமே நான் வந்து இந்த சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது அந்த சத்தியமானது அவருக்குள்ள உள்ள போயிடுது, ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் சேர்ந்துடுது. அதுதான் சாட்சாத்காரம். சாட்சாத்காரம்னா என்னது? அதுவே ஆயிடுறோம். நாம வந்து அசைவ உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது நம்ம சைவ உணவினர்களாக மாறிடுறோம். அப்படியே மாற்றம், ஒவ்வொரு செல்லுலையும் மாற்றம். பின்ன அதுக்கப்புறம் அந்த அசைவ உணவை கண்டா அந்த அது மேல இருக்கிற பற்று, அது சாப்பிடணும் போல இருக்கிற ஒரு ஆசை, அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதெல்லாம் அப்படியே நம்மளை விட்டு நகர்ந்து போயிடும். அப்ப அது மேல இச்சையே இருக்காது, அதை நம்மளுக்கு வந்து அது வேண்டாம்னு தோணுது. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம சிரவணா, மனனா, நிதித்தியாசனா, சாட்சாத்காரா அந்த நிலையில வரணும். எல்லாரும் வந்து முதல்ல செவி மடுத்தல் அப்படிங்கிறத உன்னிப்பா கவனிச்சு நம்ம கவனம் முழுவதும் அதுல கொடுத்து விழிப்புணர்வோட ஒவ்வொரு சமாச்சாரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து மனனா, அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ணிக்கிறது, நிதித்தியாசனா, சாட்சாத்காரம். அப்பதான் வந்து நம்மளுக்கு சாட்சாத்காரம் ஆகும். ஒவ்வொன்றையும் அது மாதிரி தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு புஸ்தகம் இருக்கு, திங்கிங் அண்ட் டெஸ்டினின்னு சொல்லிட்டு, எண்ணம் போல் வாழ்க்கை. அது உங்களுடைய விதி உங்களுடைய எண்ணத்தின் பிரகாரம் தான் இருக்கும். நீங்களே உங்கள் நிஜங்களை சிருஷ்டித்துக் கொள்கிறீர்கள். இப்படி என்ன வேணா சொல்லிக்கலாம். திங்கிங் அண்ட் டெஸ்டினின்னு சொல்லி ஹெரால்ட் டபிள்யூ பர்சிவல்ங்கிறவர் எழுதியிருக்காரு அந்த புஸ்தகத்தை. அவர் வந்து 30 வருஷமா எழுதி 10 வருஷம் அதை வந்து திருப்பி எடிட் பண்ணி 40 வருட காலத்துக்கு அப்புறம் தான் அதை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. 30-40 வருடமும் அவருக்கு ஒரு உதவியாளர் இருந்து அவர் அது எல்லாத்தையும் இவர் சொல்ல சொல்ல கேட்டு எழுதின புஸ்தகம் அது. ரொம்ப அற்புதமான புஸ்தகம். இது வரைக்கும் அதுக்கு நிகரான புஸ்தகம் இல்லவே பார்த்ததே இல்லைன்னு பத்ரிஜியே சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவர் இங்கிருந்து உடலை விட்டு நீங்குவதற்கு முன்னால வந்து ஒரு தடவை நிறைய தடவை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஒரு வருஷம் முன்னாலேருந்தே அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், இது வந்து ரொம்ப புக் ஆஃப் the century அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நூற்றாண்டுக்கே ஒரு புத்தகம் அப்படின்னா, தலை சிறந்த புத்தகம்னா அது திங்கிங் அண்ட் டெஸ்டினியா தான் இருக்க முடியும்.